உலகத் தமிழர்களின் உயிர்நாதம் உண்மை தமிழ் தொலைக்காட்சி.
வணக்கம். உண்மை தமிழ் தொலைக்காட்சியின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். வீட்டை விட்டு வெளியேறும் மஹிந்த, தொடரும் ராஜபக்ஷ குடும்பத்தின் பரிதாப நிலை. ஓய்வூதியம் நிறுத்தப்பட்டால் உயிரை மாய்ப்பேன், குமுறும் முன்னாள் எம்பி. உணவகத்திற்குள் அத்துமீறி அட்டூழியம், உரிமையாளருக்கு கொலை மிரட்டல். இலங்கை தமிழ் அகதிகளுக்கு இந்திய கடவுச்சீட்டு, வெளியான தகவல். விடுதலை புலிகளின் தலைவரின் இறுதி நிமிடம், முன்னாள் போராளி வெளியிட்ட பகீர் தகவல். காசாவில் முதன்முறை விமானத்தின் மூலம் நிவாரணப் பொருள்.
இனி விரிவான செய்திகள்.
முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ தனது உத்தியோகபூர்வ இல்லத்திலிருந்து வெளியேற தயாராக இருப்பதாக அவரது மகனும் நாடாளுமன்ற உறுப்பினருமான நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். தற்போது மஹிந்த ராஜபக்ஷ குறித்த உத்தியோகபூர்வ இல்லத்தில் வலுக்கட்டாயமாக அல்லாமல் அரசியலமைப்பு உரிமையின் அடிப்படையில் தங்கியுள்ளார். இருப்பினும் நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்ட புதிய சட்டம் மூலம் நிறைவேற்றப்பட்டு சட்டமாக மாறிய பிறகு அவர் இல்லத்தை விட்டு வெளியேற தயாராக இருப்பதாக நாமல் கூறியுள்ளார். ஒரு நிறைவேற்று அதிகாரமுடைய ஜனாதிபதி தனது பதவிக்காலத்தில் எடுத்த தீவிரமான முடிவுகளுக்காக பிற்காலத்தில் ஆபத்துகளை சந்திக்க நேரிடலாம் எனவும் சுட்டிக்காட்டிய நாமல், இதனால் அவர்களுக்கு சில பாதுகாப்பு ஏற்பாடுகள் இருக்க வேண்டும் என்றும் வலியுறுத்தியுள்ளார். இது தற்போதைய ஜனாதிபதிக்கும் முன்னாள் ஜனாதிபதிகளுக்கும் பொருந்தும் ஒரே மாதிரியான விடயம் என்றும் அவர் கூறினார். நாடாளுமன்ற உறுப்பினர்களின் ஓய்வூதியம் நிறுத்தப்பட்டால் தான் உயிரை மாய்ப்பேன் என்று முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் நந்தன குணத்திலக தெரிவித்துள்ளார். முகநூல் பதிவொன்றில் அவர் இவ்வாறு பதிவிட்டுள்ளார். குறித்த பதிவில், எனது நாடாளுமன்ற ஓய்வூதியத்திலிருந்து கிடைக்கும் 68,000 ரூபாவை கொண்டு வாழ்க்கையை நடத்தவே நான் சிரமப்படுகிறேன். வாடகை, மின்சார கட்டணம், தண்ணீர் கட்டணம் மற்றும் மருந்துகளுக்கு பணம் செலுத்திய பிறகு உணவு மற்றும் பிற தற்செயலான செலவுகளுக்கு ஒரு நாளைக்கு சுமார் 700 முதல் 800 ரூபாய் மட்டுமே என்னிடம் உள்ளது. என்னைப் போலவே ஜேவிபி, ஐக்கிய தேசிய கட்சி மற்றும் தமிழ் கூட்டணியை சேர்ந்த முன்னாள் எம்பிக்கள் என 200க்கும் மேற்பட்டோர் உள்ளனர் என்றும் அவர் கூறினார். இந்த நிலையில் அனுர அரசாங்கத்தின் இந்த செயற்பாட்டையும் கடுமையாக விமர்சித்துள்ளார். வாரியபுல பாதனிய பகுதியில் சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபையினால் அங்கீகரிக்கப்பட்ட உணவகம் ஒன்றிற்கு அடையாளம் தெரியாத கும்பலால் தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. இந்த சம்பவத்தில் உணவகத்தின் உரிமையாளரின் தலையில் தாக்கப்பட்டுள்ளதுடன் கொலை மிரட்டல் விடுக்கப்பட்டதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. தாக்குதலில் காயமடைந்த உணவகத்தின் உரிமையாளர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். மேலும் இந்த தாக்குதலில் உணவகத்தில் இருந்த உடைமைகள் சேதமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. முன்னதாகவும் இதுபோன்ற கொலை மிரட்டல்கள், அச்சுறுத்தல்கள் விடுக்கப்பட்டதாகவும் இந்த சம்பவம் தொடர்பாக இதுவரை எவரும் கைது செய்யப்படவில்லை என்றும் தெரிவிக்கப்படுகிறது. இந்த சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகள் மேற்கொள்ளப்படுகின்றன.
இந்தியாவில் பிறந்த நாடற்றவர் என்ற நிலையிலுள்ள இலங்கை தமிழ் அகதிகளுக்கு இந்திய கடவுச்சீட்டுகளை வழங்குவதற்கான விண்ணப்பங்களை மறுபரிசீலனை செய்யுமாறு வலியுறுத்தியதாக இந்திய ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. இந்திய கடவுச்சீட்டுகளை வழங்குவதற்கான விண்ணப்பங்களை மறுபரிசீலனை செய்யுமாறு சென்னை மேல் நீதிமன்றத்தின் மதுரை கிளை மத்திய அரசாங்கத்திற்கு உத்தரவிட்டுள்ளதாக கூறப்படுகிறது. இலங்கையின் ஏதிலி ஒருவர் தனது விண்ணப்பத்தை பரிசீலித்து இந்திய கடவுச்சீட்டை வழங்குமாறு மத்திய அரசுக்கு உத்தரவிடக் கோரி 2024 தாக்கல் செய்த மனுவை விசாரணை செய்த போதே நீதிமன்றம் இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளது. நீதிமன்றத்தின் இந்த உத்தரவு இந்திய குடிமக்கள் அல்லாதவர்களுக்கு கடவுச்சீட்டுகள் அல்லது பயண ஆவணத்தை வழங்க மத்திய அரசுக்கு அதிகாரம் அளிப்பதாகவும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இதேவேளை தமிழகம் நாமக்கல் மாவட்டத்தில் அமைந்துள்ள மறுவாழ்வு முகாமில் உள்ள 60க்கும் மேற்பட்ட இலங்கை தமிழர்கள் உரிய விசா இன்றி நாட்டில் தங்கியுள்ளமையும் கண்டறியப்பட்டுள்ளது. தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பின் தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரன் உயிரிழந்தது 2009 மே 17ஆம் தேதியன்று தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பின் மட்டக்களப்பு அம்பாறை மாவட்ட அரசியல் பிரிவின் முன்னாள் பொறுப்பாளர் தயாமோகன் தெரிவித்துள்ளார். தென்னிந்திய ஊடகம் ஒன்றிற்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு கூறினார். அவர் மேலும் கூறுகையில், தமிழீழ போர் நடந்து கொண்டிருந்த போது தலைவரின் மூத்த மகன் சார்ல்ஸ் 2009ஆம் ஆண்டு மே மாதம் 16ஆம் தேதி அதிகாலை வீரச்சாவடைந்தார். அதற்கு முன்னர் துவாரகா படுகொலை செய்யப்பட்டதாக எமக்கு தகவல் கிடைத்தது. மேலும் அவர் மே 13ஆம் தேதி உயிரிழந்ததாகவும் அங்கிருந்த போராளிகளின் மூலம் இந்த தகவலை உறுதி செய்தோம் என்றும் கூறினார். மேலும் எமது இயக்கத்திற்கு அறிவிக்கப்பட்ட செய்தி எப்போதும் அறிவிக்கப்பட்ட செய்தியாகவே இருக்கும். அதை மாற்றி அமைக்கின்ற ஆய்வு செய்கின்ற எந்த நடவடிக்கையும் மேற்கொள்ளவில்லை. அதே நேரம் துவாரகாவின் மரணம் என்பது சார்ல்ஸ் அவர்களுக்கு முன்பு நடந்ததால் அவரின் வித்துடல் எடுத்து விதைத்ததாக நாங்கள் அறிகிறோம். உதாரணமாக பிரிகேடியர் சொர்ணத்தின் மூத்த மகள் வீரச்சாவடைந்த சண்டையில் துவாரகாவும் காயமடைந்து 2009 மே 13ஆம் தேதி உயிரிழந்ததாகவே எமக்கு செய்தி கிடைத்தது. அதே நேரம் தலைவரின் மனைவி மதிவதனை கொத்துக்குண்டு வீச்சில் படுகாயமடைந்து பின்னர் சிகிச்சை பலனின்றி அவரும் உயிரிழந்தார். பின்னர் போர் தீவிரமடைந்தது. ஸ்ரீலங்கா ராணுவப்படை சுற்றி வளைத்த போது எமது தலைவர் தனது கை துப்பாக்கியால் சுட்டு உயிர் மாய்த்துக் கொண்டதாக எமக்கு செய்திகள் கிடைக்கப்பெற்றது என்றும் அவர் கூறினார். காசாவில் முதன்முறை விமானத்தின் மூலம் நிவாரணப் பொருட்களை பிரான்ஸ் போட்டுள்ளது. மனிதநேய நெருக்கடிகளை சமாளிக்க விமானம் மூலம் உணவுப் பொருட்களை போட்டதாக பிரான்ஸ் அதிபர் இமானுவேல் மேக்ரோன் தெரிவித்துள்ளார். மேலும் காசா மக்களின் பட்டினியை போக்குவதற்கு அங்கே முழுமையாக செல்ல இஸ்ரேல் அனுமதிக்க வேண்டும் என்றும் அவர் கூறினார். இதன்படி சுமார் 40 டன் உணவுப் பொருட்களை பிரான்ஸ் காசாவில் போட்டதாக தெரிய வருகிறது. அதற்குதவிய ஜோர்தான், ஐக்கிய அரபு சிற்றரசுகள், ஜெர்மனி ஆகிய நாடுகளுக்கு பிரான்ஸ் நன்றி தெரிவித்துள்ளது. இதேவேளை காசா பகுதியில் தொடர்ந்து 5வது நாளாக விமானம் மூலம் நிவாரணப் பொருட்களை பாராசூட் உதவியோடு ஐக்கிய அரபு அமீரகம் வீசியது. இதுவரை சுமார் 4000 டன் உணவு மற்றும் நிவாரணப் பொருட்கள் விநியோகிக்கப்பட்டுள்ளதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இது தவிர தரைமார்க்கமாக நிவாரணப் பொருட்களுடன் 41 லொரிகளும் மருந்து பொருட்களுடன் 12 லொரிகளும் காசா பகுதிக்கு அனுப்பப்பட்டுள்ளதாகவும் தெரியவருகிறது. மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
வீட்டை விட்டு வெளியேறும் மஹிந்த, தொடரும் ராஜபக்ஷ குடும்பத்தின் பரிதாப நிலை. ஓய்வூதியம் நிறுத்தப்பட்டால் உயிரை மாய்ப்பேன், குமுறும் முன்னாள் எம்பி. உணவகத்திற்குள் அத்துமீறி அட்டூழியம், உரிமையாளருக்கு கொலை மிரட்டல். இலங்கை தமிழ் அகதிகளுக்கு இந்திய கடவுச்சீட்டு, வெளியான தகவல். விடுதலை புலிகளின் தலைவரின் இறுதி நிமிடம், முன்னாள் போராளி வெளியிட்ட பகீர் தகவல். காசாவில் முதன்முறை விமானத்தின் மூலம் நிவாரணப் பொருள்.
இத்துடன் இந்த செய்திகள் நிறைவடைகின்றன. மேலதிக செய்திகளை தெரிந்து கொள்ள உண்மை தமிழ் தொலைக்காட்சியோடு இணைந்திருங்கள். வணக்கம்.
உலகத் தமிழர்களின் உயிர் நாதம் உண்மை தமிழ் தொலைக்காட்சி.